அறிமுகம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம மனிதன் எப்படி உருவானார் என்பதை பத்தி பேச போகிறோம். குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்ற கருத்து உண்மையா? அறிவியல் என்ன சொல்கிறது? இதை புரிந்து கொள்ள நாம நேரடியாக மனித பரிணாம வளர்ச்சியை ஆய்வு செய்யலாம். பரிணாம வளர்ச்சியினுடைய அடிப்படை பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய மனிதனாக இல்லாமல் நாம் ஒரு நீண்ட பயணத்தில் இருந்தோம். இது பரிணாம வளர்ச்சி என அழைக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில இயற்கையான தேர்வின் மூலம் உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான மாற்றங்களை அடைந்து வளர்ந்து வந்தன. முதன்மை மனித முன்னோர்கள். மனிதனின் முன்னோர்கள் பல்வேறு கட்டங்களை கடந்து வந்துள்ளனர். முதலில் ஆஸ்திரலோபிதிகஸ், இது சுமார் நாற்பது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனித முன்னோர்கள். இவர்கள் இரண்டு கால்களில் நடந்த முதல் உயிரினங்கள். அடுத்ததாக ஹோமோ ஹேபிலிஸ், இவர்கள் கற்களை கருவிகளாக பயன்படுத்திய முதல் மனித வகை. பிறகு ஹோமோ எரெக்டஸ், இவர்கள் நெருப்பை பயன்படுத்த தொடங்கிய மனித இனத்தின் ஒரு முக்கிய கட்டம். நியாண்டர்தால்கள் மற்றும் நவீன மனிதர்கள் நாம் இன்று காணும் மனிதர்களின் முன்னோர்கள். அறிவியல் ஆதாரங்கள். இது உண்மையில் நடந்ததா? இதற்கு பல அறிவியல் ஆதாரங்கள் உள்ளன. பழைய மனித எலும்புகள் உலகம் முழுவதும் பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. டிஎன்ஏ ஆய்வுகளின்படி மனிதன் மற்றும் குரங்குகளுக்கு இடையே தொன்னூற்றெட்டு சதவீதம் ஒற்றுமை உள்ளது. பழைய மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஆதாரங்களை பறைப்பூச்சியல் கண்டுபிடிப்புகள் காட்டுகின்றன. பொதுவாக இருக்கும் சந்தேகங்கள்: மனிதனின் முன்னோர்கள் குரங்கா? இல்ல, மனிதனும் குரங்கும் ஒரே முன்னோரை பகிர்ந்து கொள்கிறோம். நாம நேரடியாக குரங்கிலிருந்து வந்ததில்லை. வளர்ச்சி எப்போதும் நேராக ஒரு பாதையில் செல்லாது. சுற்றுச்சூழல் மற்றும் தேவைகள் மிக முக்கியமானவை. முடிவு. இதுவரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்ட மனித பரிணாம வளர்ச்சி உண்மைதானா? அதை பத்தி உங்களுக்கு தெரிய தெரிய வந்த தகவல்கள் என்ன? கீழே கருத்து தெரிவிங்க. வீடியோ பிடித்திருந்தால் பகிர்.